கிருஷ்ணகிரி அருகே பெரிய ஏரிக்கரையில் சுமார் எண்ணூற்று முப்பத்தி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஓம் ஸ்ரீகாலப் பைரவர் திருக்கோவிலின் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதையொட்டி அத்திமர பலாலயம் யாகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சிறப்பு யாகத்தின் முன்பாக தீர்த்த கலசங்களுக்கு மலர்களால் லட்சார்ச்சனைகள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவில் முன்பாக அமைக்கப்பட்டு இருந்த யாக குண்டத்தில் வீர சைவ ஆகம விதிகளின்படி சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்கியவாறு கணபதி ஹோமம், வாஸ்து ஹோம், புண்ணிஸ்தான ஹோமம், பூரணாதி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு விதமான ஹோமம் நடத்தப்பட்டது. பின்னர் தீர்த்த கலசம் மற்றும் அத்திமர பலகையில் வடிவமைக்கப்பட்ட ஓம் ஸ்ரீ கால பைரவர், விநாயகர், அஷ்டலட்சுமி ஆகிய சாமிகளை ஊர்வலமாக எடுத்து சென்ற பக்தர்கள் ஏரிக்கரையில் அமைந்துள்ள அத்திமரத்தின் அடியில் வைத்து சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்த அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து அறநிலைத்துறையின் செயல் அலுவலர் சிவா, ஆய்வாளர் அண்ணாமலை, செயலாளர் கார்த்திக், கோவிலின் அறக்கட்டளை தலைவர் வேலாயுதன், கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவருமான பி சி சேகர், அறக்கட்டளையின் துணைத் தலைவர் மீசை பைரன், பெருளாளர் சங்கர் பொதுச் செயலாளர் ஜெயராமன், ஊர் கவுண்டர்கள் கிருஷ்ணமூர்த்தி, பைரேஷ், நிர்வாக இயக்குனர் சுப்பிரமணி ஆச்சாரி மற்றும் வழக்கறிஞர் திருமதி ரம்யா புருஷோத்தமன், கோவில் பூசாரிகளான சாந்தகுமார், ஹரி குரு உள்ளிட்ட பலர் சிறப்பாக செய்து இருந்தனர்.
धर्मणे बाहुभ्यावतये नमः। यादविश शिवतमा शिवं भगवते नमः। शिवाय सव्यायादवदयार्जुनयात् याते रुद्रा शिवातनो घोरा पापकाशने तया नस्तनुवाचः समया गिरिशप्तया विशागिषे। नमस्ते अस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வீடியோ எடுத்துக்கலாம், அப்படியே இருங்க. சொல்ற வரையும் அப்படியே இருங்க. குறுக்க வராதீங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.